ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் வீடியோ தான். மட்டன் பிரியாணி செஞ்சிருக்கோம். மட்டன் பிரியாணியில வந்து சேலஞ்ச் வீடியோ பண்ணலான்னு இருக்கோம்.
வந்துட்டா வந்துட்டா.
இங்க பாருங்க, தங்க லட்டு பாருங்க. அதான் இதாம்மா, நீங்க வரீங்களா சேலஞ்ச் வீடியோ? வராங்களாம் வீடியோக்கு. அதனால வந்து ஒரே அமகலம் பண்ணிருக்கிறாங்க. அங்க பாருங்க, பின்னாடி நின்று ஜாலியா இருக்கிறாங்க ரொம்ப. அம்மா நீங்களும்மா?
சரி, என்ன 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 சேலஞ்சு சொல்லவே இல்லையே.
அப்பா அம்மா நானு Eating Challenge mutton biryani.
பா, நீ கூட வாப்பா.
Mutton biryani challenge.
நானூறு தான்.
வா நைனா, இருங்க, கோவம் பண்ண
Mutton
மூணு பேர் மூணு பேர் நாலு பேர் நாலு பேர்.
போயிட்டா நைனா.
ஸ்ரீவாணியோட சேர்த்து ஆ வா வாங்க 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 வாங்க.
ஆ ஸ்ரீவாணி வா, நீ கூட வா.
நீ கூட வா.
ஆமா ஆமா, தோ தோ இந்த நீ காமி, நீ இது காமி, நீ இது
கோவம் பண்ண போயிட்டா நைனா.
கோவம் பண்ணு போயிட்டாப்பா, அவளுக்கு கொடுக்கலன்ட்டு.
காமி. ஆ நீ இதை வச்சு, இது இது வச்சுக்கோ.
சரி வா, அம்மாட்ட வந்துரு. வா வா, அம்மாட்ட வந்துரு, வா வா.
சரி சரி. ஆ இந்தா இது ஒரு பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ.
சரி வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
நீ வா வா, கோவம் பண்ண போயிட்டா நைனா.
கோவம் பண்ணி போட்டு நான் தான் ஜெயிப்பேன்,
சரி வா வா.
சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஈட்டிங் சேலஞ்சில் யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாம்.
ஓ
நான் தான் ஜெயிப்பேன். ஐயோ, லலிதா சீக்கிரம் வந்துட்டு.
எனக்கு வாழைப்பழமே வைக்கலையே.
இந்தா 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 இந்தா.
இதோடம்மா இதோடம்மா, பாப்பா எடுத்துட்டா அதுக்குள்ளே வாழைப்பழத்தை.
ஆ வைங்க வைங்க.
இருங்க, எல்லாத்துலேயும் போட்டு அப்புறம் ஆரம்பிங்க.
இருங்க,
ஆ இரு இரு இரு, அவசரப்படுறீங்களே, நான் தான் ஜெயிக்கணும்.
மொத்த சோறு கூட போகக்கூடாது, மொத்த சோறும் உள்ள போகணும்.
ம் ம்
கரெக்டான அளவுங்க, எல்லாருக்குமே கரெக்டான அளவுங்க.
ஜெயக்குமா, ஸ்ரீவாணிமா, அம்மா ஈட்டிங் சேலஞ்சு.
எல்லாருக்கும் வானாப்பா.
டைமிங் வையாடா, அப்பதான்
சரி ஓகே, யார் ஜெயிக்க போறீங்க?
ஆ ஆரம்பிக்கலாமா?
நான் தான் நான் தான்.
நீயாம்மா? நீ ஜெயிக்க போறியாம்மா?
நான் தானே நான் ஜெயிக்க போறேன்.
ஓ நீப்பா?
நான் தான் ஜெயிப்பேன்.
ஆமா, நான் தான்.
ரெடி?
இவங்க ரெண்டு பேர் இரு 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 இரு, நான் தான் ஜெயிப்பேன்.
ஒன்
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
இரு, டைமிங் சொல்றா, டைம் சொல்றா.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஆ
டைமிங்கில் எல்லாமே ஒன் டூ த்ரீ சாப்பிடுங்க.
ஆ
ஸ்ரீவாணி வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்கா. ஏய், உன் இலையில என்ன இருக்குதோ பாரு, நீ ஏன் அடுத்தவங்க இலையில இருக்கிறத பாக்குற? கொதிக்க கொதிக்க சாப்பிடாதடி.
சுட சுட இருக்குதா?
சூடாவா சூடா வாரி போட்டா.
இறங்க மாட்டேங்குது. ம்
ஸ்ரீவாணிக்கு ஒரு இது கொடு.
இந்த ஸ்ரீவாணி இது
ஸ்ரீவாணி தான் அங்கே விட்டுட்டு அங்கே போய் உக்காந்துட்டாங்க அவங்க அம்மா கிட்ட.
அம்மா தான் ஜெயிப்பேனம்மா,
என்னம்மா சூடா இருக்குதா?
அம்மா தானே ஜெயிப்பேன்.
சாப்பிட முடியல.
சாப்பிட ஒண்ணு
தண்ணி வேற குடிக்கணும் போல இருக்குதே. லலிதா இங்க மேல பாரு,
ம்
காமராஜ் என்ன ஊருக்கு பாருமா.
கமலா என்ன இருக்கு பாரு.
பாருடி என்ன இருக்குதுன்ட்டு.
பாருங்க.
நல்லா இருக்கு.
தேங்க்ஸ்மா.
பொறுமையாக தான் சாப்பிடு, ஜெயிக்கலாம்.
ஸ்ரீவாணி பாருங்க, எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கா. ஸ்ரீவாணிமா என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
என்னப்பா?
முட்டை கூட இருக்கக்கூடாது, அதான் வீடியோ.
பா ஜெயிச்சிருவோம் போலயே.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
வெறித்தனம் வெறித்தனம். ஏய் சூப்பரு சூப்பர்.
ஏய் பரவாயில்ல ஆளு. அடி பாவி.
பா முடிஞ்சிச்சுப்பா, சாப்பிட்டுப்பா. நீதான் நீதான்ப்பா வின்னு. முட்டையை போட்டு வாயில அமுக்கி விட்டுருப்பா. முட்டையை அமுக்கி விட்டுருப்பா வாயில ஃபுல்லா முட்டையை அமுக்கி விட்டுருப்பா.
ம்
உன்னை மிழுங்கு, உன்னை இருக்குது மிழுங்கு, ஃபஸ்ட்டு மிழுங்கு. வாழைப்பழம் இருக்குதுல்ல, வாழைப்பழம் யார் சாப்பிடுவாங்க? வாப்பா கறியோடு சாப்பிட்ருப்பா. முட்டையை எடுத்து வாயில போட்டுருப்பா அப்படியே. அது மி
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா? அதுதானப்பா எனக்கும் புரியல.
பா ஜஸ்ட் மிஸ்ஸுப்பா, நீ ஜெயிச்சிட்டப்பா. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. கறி எடுத்து வாயில போடுப்பா. பா கறி எடுத்து வாயில போடு.
என்னடா மிக முடியல.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரியும்.
சாப்பிட்டீங்களா இல்ல கட்டினா வாரி கொட்டிக்கினாங்களா?
உனக்கு ஆடவும் தெரியல. சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
ஏ போடா, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
அப்படியே இருக்கு அம்மா கிட்ட. அது சோறு எடுக்கிறா சிவானி. ஆ சோறு இருக்குதான்.
இருமா வீடியோ போயிருமா.
அப்பாவும் ப ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. அப்பாவும் தான் ஜெயிச்சாரு. அது வாழைப்பழம் அதான் இருக்குது. ஜெயிச்சிட்டா லலிதா. முடிஞ்சிச்சுங்க. எப்பவும் போல் நம்ம வீட்டில் வந்து லலிதா ஜெயிச்சிட்டா. ஆனால் அப்பா வந்து கிட்ட வந்து கோட்டை விட்டார்.
அப்பா தான் பார்த்துட்டு கப கப சாப்பிட்டுட்டானேண்ணா.
இல்லை கிட்ட வந்து விட்டார் அப்பா. ஆனால் வந்து எக்ஸ்ட்ராவே இருந்தது லலிதா இது இது வேலையில். எப்போ இப்படி திரும்பி பார்க்கறதுலேயே மொத்தத்தையும் காலி பண்ணிட்டான். சூப்பர்.
மொத்த சோறும் போய் ஒத்த சோறு கூட இல்லைப்பா.
அதோ.
உங்களுக்கு அப்படியே இருக்குது.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
வாழை
வாழைப்பழங்குது, சாப்பாடு இருக்குது,
கறியை மென்னியா மீனியா?
எல்லாமே பண்ணேன்.
என்ன பையா?
அம்மா ஜெயிச்சிட்டேனாமா? ம், அம்மா ஜெயிக்க எப்பயுமே அம்மா தான் ஜெயிப்பேன், நீ கவலைப்படாத என்ன. அதே மாதிரி தான் நீ இருக்கணும். ம், கேப்ப விட்டா பாரு.
ஏப்பம் ஏப்பமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்சு செம்ம சூப்பராக முடிஞ்சுது. செம்ம ரணகலமாக இருந்தது. எப்பவும் போல மிஸ்ஸஸ் Kamal Lalitha தான் ஜெயிச்சாங்க.
ஆனால் அப்பாவும் ஜெயிச்சிட்டாருப்பா, ஜஸ்ட்டு மிஸ்ஸுப்பா.
அப்போ கூட நான் ரெண்டாவது வந்துட்டேன்.
ஆமாம், எப்பவும் போல அம்மா பொறுமையாக சாப்பிட்றாங்க ஈட்டிங் சேலஞ்சில். பத்திக்க பத்திக்க இருக்குதான்.
ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் ஈட்டிங் சேலஞ்சு நல்லபடியாக முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக நம்ம வீடியோ யாருன்னா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து biryani, mutton biryani eating challenge. Next என்ன ஈட்டிங் சேலஞ்சு பண்ணணும்னு சொல்லுங்க, கண்டிப்பாக நாங்கள் பண்ணுறோம்.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணுறோம்.
என் கூட எல்லாம் பண்ணுங்க பண்ற முடியாது.
பெல் பட்டன் அழுத்துங்க.
கொப்ப கொப்பான்னு சாப்பிட்டுறாடா நைனா.
அடுத்த வாட்டி நான் புது விதமாக நான் ஒன்று சொல்லிடுறேன்.
ஆ
நான் அப்புறமா இவ எப்படி ஜெயிக்கிறான்னு நானும் பார்க்குறேன்.
சாப்பிட்ற வீடியோலாம் முடியாது நைனா.
இல்லை இல்லை, சாப்பிட்ற வீடியோ தான். அவள் வந்து மீங்கிறாள், அந்த மாதிரி மீங்கக்கூடாது அடுத்த வாட்டி.
ஆ
ம்
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அது.
அடுத்த இல்லை இல்லை இல்லை, நான் அடுத்த வாட்டி அவளுக்கு புது ட்விஸ்ட் ஒன்று வைக்கிறேன்.
இல்லையே, நான் நல்லா மென்று தானே சாப்பிட்டேன்.
அப்போ எப்படி ஜெயிக்கிறான்னு நான் பார்க்குறேன்.
சரி, எப்போ வச்சாலும் நான் தான் ஜெயிப்பேன்.
ம், பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
சரி ஸ்ரீவாணிமா,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லுங்க.
பாய்.
தூக்கம் வந்துச்சு குழந்தை.
தூக்கம் வந்துச்சு எங்க தங்கத்துக்கு.
பாய் ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு தூக்கம் வந்துச்சு.
ஆ பாயா. ஆய் தாங்க பொண்ணு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலு ம் பிடிச்சிருக்கும்.
பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இல்லப்பா, பிடிச்சிருக்கும். ம் ஆ.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.